astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள குரு பகவான், இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் கேது, நான்காம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினான்காம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி பாருங்க சூரியன் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்ம குரு காலம். இந்த ஜென்ம குருவில் பாருங்க, இதுக்கு முன்னால் பார்க்காத சில பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு இருக்குது. அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாருங்கள் நிறைய சிரமங்கள் இருக்கும், மன அழுத்தங்கள் நிறையா இருக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு. பாருங்கள், இந்த குரு பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகிற வரையும் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். ஆனால் முயற்சியை கைவிடக்கூடாதுங்க மிதனராசிக்காரர்கள். இந்த ராசிக்குள்ளே குரு இருக்கிற வரையும் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா வேலையை விடக்கூடாது. அதே போல் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாதுங்க. இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் பண விஷயத்துலேயும் சரி, அதே போல் உங்களுடைய ரகசியங்களையும் வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணிருப்பீங்க, ஆனால் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. சொந்த பந்தமெல்லாம் உங்களை விட்டு விலகிற மாதிரி தெரியும் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில். பாருங்கள், பண கஷ்டம் இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா வேலை சுமை, அதுமாதிரி அலைச்சல், தேவையற்ற இடமாற்றங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் மிதனராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேதுவோட நெருக்கமாக இருக்கிறார். அப்போ செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையும் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் அமர்றாருங்க. அதுவும் அப்போ உங்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு. ஆனால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையும் எந்த ஒரு புது முயற்சிகள் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. சின்ன சின்ன வழக்குகள் வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் ஈடுபடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால இந்த மாதம் குலதெய்வ பூஜை செய்வது நல்லது. அதாவது உங்கள் இஷ்ட தெய்வங்களை வணங்கிக் கொள்வது நல்லது. முடிந்தால் ஒரு முறை சமயபுரத்து அம்மனை வணங்கிக் கொள்வது நல்லதுங்க இந்த மாதம் மிதனராசிக்காரர்கள்.
அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையும் கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால பாருங்கள், எங்கே போனாலும் தடை, எங்கே போனாலும் தாமதம், இதெல்லாம் தெரியும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தோடு அமர்றாருங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்களுடைய மன அழுத்தம் குறையும். ஆரோக்கியத்தில் பாருங்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் கூட எழுந்திரிச்சு உட்காந்துருவாங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி சொந்த வீட்டில் அமர்வது. அப்போ செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும். வண்டி வாகன யோகத்தை கொடுக்கும், சொத்து வகையில் யோகத்தை கொடுக்கும், வியாபார அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சொந்த தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாருங்கள், தொட்டதெல்லாம் பொன்னாகும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை மூலம் பாருங்கள் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். முக்கியமாக வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்துல வலுவாக அமர்வதனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும். வண்டி வாகன விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்தது எல்லாம் நடக்குங்க. முக்கியமாக வியாபாரம், சொந்த தொழிலில் பெரிய வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க மிதராசிக்காரர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. அப்போ மிதராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே எப்போ நடக்கும், முடியாத காரியங்கள் எல்லாம் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு பிறகு நீங்கள் முடித்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியனும் பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாருங்க. சூரியன் வந்து மிதராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள், ஆபரணம் ஏதாவது மிதுனராசி பெண்கள் ஆபரணம் போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போட்டிருக்கணுங்க. மூன்றாம் அதிபதி கேதுவோட உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால. அதே மிதுனராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். அதுக்கு பிறகு ஏதாவது புது வேலை கிடைக்கும் உங்களுக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்துல வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால செப்டம்பர் பதினேழு தேதிக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மிதராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்கள் ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் பாருங்கள் உங்களுக்கு இப்போ ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா பணப்புழக்கத்துக்கெல்லாம் குறைவு இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துட்டு இருக்கும். செப்டம்பர் பதினாலு தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பாருங்கள் கேதுவோட நெருக்கமாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த செப்டம்பர் ஒரு பதினாலு தேதிக்கு அப்புறம் பாருங்கள் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்களை தவிர்க்கணும். செப்டம்பர் பதினாலு தேதிக்கு பிறகு மிதுனராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலேயும் மிதுனராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் செப்டம்பர் பதினாலு தேதிக்கு பிறகு நீங்கள் ஒரு காரியம் புதுசாக முயற்சி பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் இருக்கிறார். அதனால் முடியாத காரியங்களை முடித்து காட்ட முடியும் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு பிறகு மிதராசிக்காரர்கள்.
அதே போல் ராகு பகவான் பாருங்கள் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்பொழுது தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல் பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்கிறார். ஒரு பத்து பேருக்கு, நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள்லாம் கிடைக்குங்க ஒரு சிலருக்கு. அதாவது தலைமை பொறுப்புகள், உயர்ந்த பொறுப்புகள் எல்லாம் தேடி வரும் மிதனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் மக்கள் பணி செய்யக்கூடியவங்களுக்கு, அரசியல் இருக்கக்கூடியவங்க, அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்க, ஒரு டாக்டராக இருக்கக்கூடியவங்க, அதாவது மக்களோடு மக்களாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்கள் மிதனராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு. அடுத்து மிதனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மூணு நாலு அஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் ஒன்று ரெண்டு மூணு, செப்டம்பர் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, செப்டம்பர் பதினைந்து பதினாறு, அதே போல் செப்டம்பர் பத்தொம்போது இருபது, செப்டம்பர் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.